அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா அல் காஃபிரூனின் சிறப்புகளை பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிபின் பின் சுன்னத்துகளில் இரண்டு ரக்காத்துகளும் ஃபஜ்ரின் சுன்னத் இரண்டு ரக்காத்துகளிலும் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என தொடங்கும் நூற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தையும் குல் ஹுவல்லாஹு அஹத் என்று தொடங்கும் நூற்றி பனிரெண்டாவது அத்தியாயத்தையும் ஓதுவதை நான் சுமார் இருபது முறையேனும் பார்த்திருக்கிறேன். ஆதாரம் நூல் நசையி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. மேலும் நபி அவர்கள் வித்ரு தொழுகையில், அதாவது ஒற்றைப்படை தொழுகையில் முதல் ரக்காத்தில் சப்பிஹ் ஹிஸ்ம ரப்பிகல் அலா என்ற எண்பத்தி ஏழாவது அத்தியாயத்தையும், இரண்டாவது ரக்காத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற நூற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தையும், மூன்றாவது ரக்காத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற நூற்றி பன்னிரெண்டாவது அத்தியாயத்தையும் ஓதுபவர்களாக இருந்தார்கள். சலாம் குடித்து முடிந்ததும் சுப்ஹான மலிக்கல் குத்தூஸ் என மூன்று முறை கூறுவார்கள். ஆதாரம் நூல் நசையி ஆயிரத்தி எழுநூற்றி பத்து. அது மட்டும் இல்லாமல் தூங்கும் முன் கடைசியாக ஓத வேண்டிய குல் யா அய்யுஹல் காஃபிரூன் நூற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தை ஓதிக்கொள்வீராக. அதில் ஷிர்கை விட்டு நீங்கியதற்கான உறுதிமொழி உள்ளது என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் அபுதாவூத் நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இப்போ சூரா காஃபிரூனை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லக்கும் தீனுக்கும் வலிய தீன். அத்தியாயம் நூற்றி ஒன்பது, வசனங்கள் ஆறு, வசனம் ஒன்று. நபியே, நீங்கள் கூறுங்கள், நான் வணங்குவதை நீங்கள் வணங்க மாட்டீர்கள். வசனம் இரண்டு. நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குபவன் அல்ல. வசனம் மூன்று. மேலும் நான் வணங்குபவற்றை நீங்கள் வணங்குபவர்கள் அல்ல. வசனம் நான்கு. மேலும் நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குபவன் அல்ல. வசனம் ஐந்து. நான் வணங்குபவற்றை நீங்கள் வணங்குபவர்களும் அல்ல.
வசனம் ஆறு. உங்களுக்கு உங்கள் மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். இந்த சூறாவை தினம்தோறும் இரவுலையும் சரி பகலிலும் சரி ஓதிட்டு வாங்க. நீங்கள் ஷிர்கில் மாட்டியிருந்தாலோ இல்லை நீங்கள் ஷிர்கோட வழியில் இருந்தாலோ அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். அதே போல் நீங்கள் ஷிர்கை நம்புகிறவங்களா இருந்தாலும் இதை ஓத ஓத உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.